ஹலோ ஆஸ்பரன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்துல இருக்கிற உரைநடை பார்க்க போறோம். இயல் ஒன்றுல இருக்கிற உரைநடை தமிழரின் கப்பல் கலை, இது வந்து தான் பார்க்க போறோம். இந்த தலைப்புல நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பயணம் செய்வதில் தமிழர்களுக்கு வந்து என்னன்னா எப்பொழுதும் பெரு விருப்பம் உண்டு. நம்மளுக்கு பயணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுக்கு ரொம்ப வந்து விருப்பம் இருந்திருக்கு அந்த காலத்துல இருந்தே அப்படின்னு சொல்றாங்க. பயணம் பார்த்தீங்கன்னா தரை வழியா பயணம் போகலாம், நீர் வழினா தண்ணி வழியா கப்பல்ல பயணம் போகலாம், இல்ல வான்வழி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நீர்வழி பயணத்தை வந்து என்னன்னா உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீர்வழி பயணத்தை ரெண்டா பிரிக்கலாம். இப்போ உள்நாட்டுக்குள்ளேயும் நம்ம நீர்வழி பயணம் போகலாம். ஏதாவது வந்து என்னன்னா குட்டி ஆறு இருந்தது அப்படின்னா அதை தாண்டி போறோம்ல, அதுவும் நீர்வழி பயணம் தான். உள்நாடு அப்படின்னா ஒரே நாட்டுக்குள்ளேயே நீர்வழி பயணம் போறோம். இதுவே வெளிநாட்டு நீர்வழி பயணமும் இருக்கு. வெளிநாடுகளுக்கு இங்க இருந்து கப்பல்ல போறது வெளிநாட்டு நீர்வழி பயணம். இந்த மாதிரி ரெண்டு வகையா பிரிக்கலாம் நீர்வழி பயணத்தை அப்படின்னு சொல்றாங்க. வானூர்திகள்லாம் கண்டுபிடிக்கப்படாத காலத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பயணத்துக்கு உதவி செஞ்சது என்னன்னா கப்பல் தான் அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் கட்டுவதும் கப்பலை செலுத்துவதும் என்னன்னா மிகச்சிறந்த தொழில்நுட்பம் சார்ந்த கலைகள் ஆகும். தொழில்நுட்பம் சார்ந்த கலைகள் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா கப்பல் கட்டுறது, கப்பல் கட்டுறதுக்கும் ரொம்ப தொழில்நுட்பம் தேவை, கப்பலை செலுத்துறதுக்கும் தேவை அப்படின்னு சொல்றாங்க. கப்பலை பார்ப்பதும் கப்பலில் பயணம் செய்வதும் மட்டுமில்லாமல் கப்பலை பற்றி படிப்பது கூட வந்து என்னன்னா நம்ம மனசுக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த பாடத்துக்குள்ள போலாம். இதுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு துறைமுகம். ஒரு துறைமுகத்துல என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து என்னன்னா இந்த மரக்கட்டைகள்லாம் எடுத்துட்டு போறாங்க கப்பல்ல வந்து ஏத்துறதுக்காக. இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் வந்து என்னன்னா நடந்துகிட்டு இருக்கும் துறைமுக பகுதியில. மழை என்றதும் குழந்தைகளுக்கு நினைவுக்கு வருவது என்னது? காகித கப்பல் தான். நம்ம எல்லாரும் என்னன்னா சின்ன வயசுல காகிதத்துல கப்பல் செஞ்சு மழை தண்ணியில விட்டு என்னன்னா விளையாண்டுருப்போம். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஆழ் மனத்துல வந்து என்னன்னா கப்பல் வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பழையங்காலம் முதல் தமிழர்கள் பாத்தீங்கன்னா கப்பல் கட்டும் த கலையில வந்து சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். பழங்காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் கப்பல் கலையில சிறந்திருந்தாங்க, அதோட மரபு தொடர்ச்சி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்கள் பாத்தீங்கன்னா கப்பல்களை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. தமிழர்கள் பாத்தீங்கன்னா கப்பல்கள் கட்டுனாங்க அப்படின்றதுக்கு சான்று இருக்கு நம்ம கிட்ட இலக்கியங்கள்ல. கப்பல் மூலியமா வெளிநாடுகளுக்கு எல்லாம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய சான்றுகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் கட்டினது மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்றதுக்கும் நம்மள்ட்ட சான்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கிடைத்துள்ள நூல்கள்ல மிகவும் பழமையான நூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் நூல் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நூல்ல பாத்தீங்கன்னா முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பயணத்தை குறிப்பிட்டிருக்காங்க.
தொல்காப்பியத்துல வந்து என்னன்னா, தொல்காப்பியம் தான் நம்மளுக்கு கிடைச்ச நூல்லே மிக பழமையான நூல். அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்பயணத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எனவே பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் காலத்துக்கு முன்பே என்னன்னா தமிழர்கள் கடற்பயணம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னா ஆதி காலத்துல இருந்தே கடற்பயணம் அப்படின்றது வழக்கத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்றாங்க. இது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கடல்ல பாத்தீங்கன்னா நெடிய தேரா இருக்கலாம், அழகான தேரை வந்து டிசைன் பண்ணிருக்கலாம். ஆனா அது நெடிய கடல், ஒரு கடல்ல போய் தேரால ஓட முடியுமா அப்படின்னா முடியாது. கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து, கடல்ல வந்து என்னன்னா கப்பலை செலுத்தலாம், எவ்வளவு பெரிய நாவாயா இருந்தாலும் அதை என்ன பண்ண முடியாது, தரையில செலுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது மூலியமா திரு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, யார் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்த பொறுத்து தான் வந்து என்னன்னா அவங்க அவருக்கு அந்த இடத்துல வந்து என்னன்னா பயன் இருந்தாதான் வந்து என்னன்னா இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் திருக்குறள்ல பாத்தீங்கன்னா திருக்குறள்லயும் வந்து கடலை பத்தி சொல்லியிருக்காங்க, கடல் கப்பலை பத்தி. அதனால என்ன சொல்றாங்கன்னா திருவள்ளுவர் காலத்திலேயே பெரிய கப்பல் இருந்திருக்கா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தன என்பதற்கு மிகச்சிறந்த சான்று வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து பாத்தீங்கன்னா கப்பல்கள் மூலம் பொருள்களை வந்து என்னன்னா ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன அப்படின்றதுக்கு பட்டினப்பாலை வந்து விலை விரிவா விளக்குது அப்படின்னு சொல்றாங்க. பூம்புகார் துறைமுகத்துல பாத்தீங்கன்னா கப்பல் மூலியமாக பொருள்கள் ஏற்றுமதி பண்ணாங்க, இறக்குமதி பண்ணாங்க அப்படின்றத பட்டினப்பாலை வந்து விரிவா வந்து நம்மளுக்கு விளக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் இன்னும் பெரிய கப்பலை என்று பெரிய கப்பலை பாத்தீங்கன்னா அகநானூறு குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனையே பாத்தீங்கன்னா பதிற்று பத்து என்னும் நூல் வந்து எப்படி குறிப்பிடுற அப்படின்னா, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதிற்று பத்தும் வந்து என்னன்னா குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பதிற்று பத்து அப்படின்னா ஒரு பத்து பத்து பாடலா கிட்டத்தட்ட நூறு பாட்டு வந்து இருக்கும். பத்து பத்தா பிரிச்சிருப்பாங்க. சேர மன்னர்களை பத்தி வந்து சொல்ற இது வந்து இது இதுல என்ன சொல்றாங்கன்னா, தங்கள் நாட்டுல வந்து கிடைச்ச கிடைக்கிறது வந்து என்னன்னா கஷ்டமா இருக்கிற பொருள்களை என்ன பண்ணாங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த பதிற்று பத்து பாடல்ல. சேந்தன் திவாகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகண்ட நூல் இருக்கு. அந்த நிகண்ட நூல்ல பாத்தீங்கன்னா பல வகையான கப்பல்களோட பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலம் பாத்தீங்கன்னா தமிழர்கள் கப்பல் கட்டுற கல தொழில்ல பாத்தீங்கன்னா பரந்துபட்ட ஒரு பெரிய அறிவை வந்து வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீர்வழி பயணம் வந்து எப்படி தொடங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீர்நிலைகளில் மரக்கிளைகள் மிதந்து செல்வதையும் அவற்றின் மீது பறவைகள் தவளைகள் முதலியன அமர்ந்து செல்வதையும் பழங்கால மனிதன் கண்டான். நீரில் மிதக்கும் பொருள்களின் மீது தானும் ஏறி பயணம் செய்ய முடியும் என்று அவன் உணர்ந்தான். நீர்நிலைகள்ல சும்மா பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு ஆத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரக்கட்டை வந்து என்னன்னா மரக்கிளை வந்து சப்போஸ் விழுந்துருச்சு ஒடிஞ்சு அப்படின்னா அதை அடிச்சுட்டு போறதை வந்து நம்ம பார்த்திருப்போம். அது வந்து என்னன்னா முழுகாம மேலே மிதந்துட்டு போகுது. அதுக்கு மேல பறவைகள் விலங்குகள்லாம் வந்து போறதை நம்ம பார்த்திருப்போம். இதை பார்த்து நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா அந்த மிதக்கிற பொருள்களை ஏறி வந்து என்ன நம்மளும் பயணம் செய்யலாம் அப்படின்றத அவங்க புரிஞ்சிருப்பாங்க.
மிதக்கும் மரக்கட்டைகள் மீது ஏறி அமர்ந்து சிறிய நீர்நிலைகளை கடக்க தொடங்கினான். முதல்ல நம்ம சின்ன சின்ன நீர்நிலைகள்லாம் அதை பயன்படுத்தி கடக்க வந்து ஆரம்பிச்சோம். மீன்கள் தம் உடல்களின் இரு பக்கங்களிலும் உள்ள துடுப்பு போன்ற பகுதிகளை பயன்படுத்தி தண்ணீரை பின்னுக்கு தள்ளி நீந்துவதை கண்டான். மீன்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் செதில்கள் இருக்கும்ல, அது வந்து என்னன்னா அடிச்சுட்டு வந்து என்னன்னா அந்த செதில்களை ஆட்டி வந்து அதை என்ன பண்ணுதுன்னா ஆஹ் நீந்தி போறது. அதை வந்து என்னன்னா பார்த்து மனிதர்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஓ நம்ம அப்படின்னா துடுப்பு மாதிரி பயன்படுத்தலாம், இந்த மாதிரி பயன்படுத்தினா என்ன பண்ண முடியும், நம்ம படகுல வந்து நீரை தள்ளி போக முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தோணிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தானும் பாத்தீங்கன்னா மரத்துண்டுகளை துடுப்புகளாக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. மரத்துண்டு மரத்து அந்த மரத்துண்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா தண்ணீரை பின்னுக்கு தள்ளி தள்ளி என்னன்னா படகு வந்து தள்ளி பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு பாத்தீங்கன்னா மரங்கள் பலவற்றை இணைச்சு வந்து கட்டுறாங்க. இணைச்சு கட்டி அது மேல ஏறி பயணம் செஞ்சாங்க. அவையே இன்று வரை வழக்கத்தில் உள்ள கட்டு மரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மரக்கட்டைகள் ஒன்னே ஒண்ணு இருந்தா நம்ம பிடிச்சிட்டு போறது கஷ்டம் இல்ல, நம்ம நனையாம போக முடியாது, நனைஞ்சுக்கிட்டே போற மாதிரி இருக்கும். இப்ப நிறைய மரக்கட்டைகளை ஒன்னா இணைச்சு கட்டி கட்டு மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிட்டாங்க. அது மேல ஏறி பயணம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் பின்னர் எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக பயன்படுத்தினான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடை கம்மியா இருக்க பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு உள்பகுதியை தோண்டி எடுத்துட்டு அந்த உள்பகுதியில உட்கார்ந்துட்டு போற மாதிரி வந்து என்னன்னா வந்து என்னன்னா படகை உருவாக்குனாங்க. அது பேரு தோணி அப்படின்னு சொல்றாங்க. தோண்டி எடுத்துறதால அது பேரு தோணி அப்படின்னு சொல்றாங்க. உட்பகுதியை தோண்டப்பட்டவை அப்படின்றதால அது பேரு தோணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் பாத்தீங்கன்னா தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்றவற்றை சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தினர். இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும். தோணி, ஓடம், படகு, புனை, மிதவைன்னு சொல்றாங்க. மிதக்கிறதால மிதவை, தெப்பம், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தினாங்க. இதுவே பெரிய நீர்நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா களம், வங்கம், நாவாய் முதலியவை அளவில் பெரியவை. இதை கொண்டு வந்து என்னன்னா கடலை கடக்க வந்து என்னன்னா பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. நியூசிலாந்து நாட்டுல பாத்தீங்கன்னா வெலிங்டன் அப்படின்ற அருங்காட்சியகம் ஒண்ணு இருக்கு. அந்த அருங்காட்சியகத்துல பாத்தீங்கன்னா பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு மணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பல்களில் சென்றனர் என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்கால சோழர்கள்ல பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்படை வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. பெரிய கப்பற்படை கொண்டு நிறைய நாடுகளை வந்து வென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றுல நிறைய குறிப்புகள் இருக்கு. இது மூலியமா என்னன்னா தமிழர்கள் கப்பல் பயணத்துல சிறந்திருந்தாங்க. அதுவும் வந்து என்னன்னா நல்ல நல்லா சிறந்து பெஸ்டா இருந்தாங்க. மத்த கப்பற்படையெல்லாம் தோற்கடிச்சு ஜெயிக்கிற அளவு வலிமையோட இருந்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் பாத்தீங்கன்னா முற்காலத்திலேயே பாத்தீங்கன்னா கப்பல் கட்டும் கலையை வந்து என்னன்னா நன்கு அறிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் கட்டும் கலைஞர்களை பாத்தீங்கன்னா கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் வந்து கட்டி தராங்கல்ல, அந்த கலைஞர்கள்லாம் என்னன்னா கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா களஞ்சை கம்மியர் வருகென கூவோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. காதை இருபத்தஞ்சாவது காதையில சொல்லியிருக்காங்க, மணிமேகலையில சொல்லியிருக்காங்க.
பெருந்திரளான மக்களையும் பொருள்களையும் ஏற்றி செல்லும் வகையில் பெரிய கப்பல்களை தமிழர்கள் வந்து உருவாக்குறாங்க. பெருந்திரளான நிறைய மக்களை ஏத்திட்டு போற அளவுக்கு என்னன்னா பெரிய நிறைய பண்ட பாத்திரங்கள் இதெல்லாம் ஏத்திட்டு போறதுக்கும் என்னன்னா பெரிய பெரிய கப்பல்களை வந்து என்னன்னா தமிழர்கள் உருவாக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீண்ட தூரம் கடலிலே செல்ல வேண்டியிருந்ததால் என்னன்னா கப்பல்களை வந்து பாதுகாப்பானதா வந்து உருவாக்குனாங்க, வலிமையானதாவும் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் கட்டுவதற்கு உரிய மரங்களை வந்து தேர்ந்தெடுப்பதுல வந்து ரொம்ப கவனம் செலுத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் வந்து என்னன்னா தண்ணீரிலே வந்து ரொம்ப நேரம் கிடக்கும், அதனால க தண்ணீரால பாதிப்பு ஏற்படாம இருக்கணும் கப்பல்களுக்கு அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி இருக்கிற மரங்களை தான் வந்து கப்பல் கட்ட பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீர்மட்ட வைப்புக்கு வந்து என்னன்னா வேம்பு, இலுப்பை, கீழே தண்ணி படுற இடம் இருக்குல்ல, அதுக்கு வந்து என்னன்னா எந்தெந்த மரம் எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. வேம்பு மரம், வேப்ப மரம், இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. பக்கங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு என்னன்னா தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மரத்தின் வெட்டப்பட்ட பகுதியை வெட்டுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்துல வந்து என்னன்னா வெட்டுறாங்கல்ல, அந்த இடத்த பாத்தீங்கன்னா வெட்டுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நிறத்தை கொண்டு மரத்தோட தன்மையை வந்து அறிவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மரத்தை வெட்டிட்டு அந்த வெட்டப்பட்ட இடத்துல ஒரு நிறம் இருக்குல்ல, அந்த நிறத்தை வச்சு மரம் எந்த தன்மையில இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்ணடை அப்படின்னு சொல்றாங்க. கண்ணடை அப்படின்றது இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மரத்தை வந்து என்னன்னா இழைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இழைத்த மரத்துல கொஞ்சம் கோடு கோடா அது மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி மரத்தை வந்து இழைச்சி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கண்ணடை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்களாம். மேலும் சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்தனர். சுழி சுழியா இருக்கும் சில மரத்துல, அதெல்லாம் பயன்படுத்தாம தவிர்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றில் சரியான முயற்சி சரியான முறையில் கணக்கிட்டு கப்பல்களை உருவாக்கினர். கப்பலுக்கு எவ்வளவு நீளம் வேணும், எவ்வளவு அகலம் வேணும், எவ்வளவு உயரம் வேணும், இதெல்லாம் வச்சுதான் வந்து என்னன்னா மரத்தை தேர்ந்தெடுத்து உருவாக்குனாங்க கப்பல்களை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறத்தை வந்து என்னன்னா இந்த உயரத்தை இந்த உயரம் அகலம்லாம் கணக்கிடுறதுக்கு தச்சு முழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவை இருக்கு. அது மூலியமா தான் வந்து என்னன்னா அளவெடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பெரிய படல்கள் படகுகள்லாம் பாத்தீங்கன்னா முன் பக்கத்துல யானை, குதிரை, அன்னம் போன் முதலியவற்றோட தலை போன்ற என்னன்னா வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் படத்துல கூட இது பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து என்னன்னா ஒரு படகு இருக்குன்னா அந்த படகுக்கு முன்னாடி வந்து என்னன்னா இது மாதிரி உருவம், ஏதாவது விலங்கு உருவம், பறவை உருவம் வச்சு வடிவமைப்பாங்க, அழகா இருக்கணும் அப்படின்றதுக்காக. முதலியவற்றின் தலை போல வடிவமைச்சிருப்பாங்க. கரிமுக அம்பி, யானை முகம் மாதிரி இருந்துச்சுன்னா கரிமுக அம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. யானைக்கு இன்னொரு பேர் கரி. பரிமுக அம்பி அப்படின்னா குதிரை முகமா இருந்தா பரிமுக அம்பி அப்படின்லாம் சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மரங்களையும் பலகைகளையும் பாத்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அவற்றுக்கிடையே என்னன்னா தேங்காய் நார், பஞ்சு ஆகியவற்றில் ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அறைந்தனர். மரங்களையும் மரத்தை வச்சு படகுகள் உருவாக்குறாங்க. தளம் மாதிரி இருக்கணும்ல. இப்ப படகு வந்து என்னன்னா இப்படி கிராஸா தானே இருக்கும் படகு வந்து என்னன்னா மிதக்கும் போது கிராஸா இருக்கிற இடத்துல நம்ம உட்காரலாம் முடியாது. அதனால அதுக்கு மேல வந்து பலகை மாதிரி போட்டு ஃபிளாட்டா வந்து அடிச்சிருப்பாங்க. அது வந்து என்னன்னா மரங்களின் மேல வந்து படகு பலகைகள் போடும்போது நடுவுல கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அதை அடைக்கிறதுக்காக நடுவுல தேங்காய் நார், பஞ்சு அதெல்லாம் வந்து ஏதோ ஒண்ணு வச்சு இருக்க வந்து என்னன்னா ஆணிகளை அரைந்து வந்து என்னன்னா க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சுண்ணாம்பையும் தணலையும் என்னன்னா கரைச்சு கலந்து என்னன்னா அரைப்பாங்களாம். கலந்து அரைச்சு அதுல எண்ணெய் கலந்து கப்பலோட அடிப்பகுதியில பூசுவாங்களாம். இதனால் கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைக்குமா. சுண்ணாம்பு அப்புறம் சணல் இது ரெண்டுத்தையும் கலந்து அரைச்சு அதுல எண்ணெய் தடவி கப்பலோட அடிப்பக்கம் பூசுறாங்க. பூசினோடனே என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப காலம் பழுதடையாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறையை பாத்தீங்கன்னா இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோபோலோ அப்படின்ற அறிஞர் வந்து பாராட்டியிருக்காரு. கடற்பயணி தான் அவரும், அவர் வியந்து பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கரும்பு இரும்பு ஆணிகள் துருப்பி துருப்பிடித்து விடும் என்பதால் பாத்தீங்கன்னா மரத்திலான ஆணிகள் வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆணிகளை தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்தால செய்யப்பட்ட ஆணிகள் தான் வந்து என்னன்னா இதை வந்து சேர்க்கறதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஆணிகள் பேரு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பாத்தீங்கன்னா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்கணும். பிரிட்டிஷ்லாம் கட்டின கப்பலை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னன்னா பழுது பார்க்கணும், சர்வீஸ் விட்டுருவாங்க மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழர்கள் கட்டிய கப்பல்களை பாத்தீங்கன்னா ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்கவே தேவையில்லை. அந்த அளவு அவங்க வந்து என்னன்னா நேர்த்தியா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா வாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது பாய்மர கப்பல்கள், இந்த தலைப்பு வந்து பார்க்கலாம். காற்றின் உதவியால் செலுத்தப்படும் கப்பல்கள் பாத்தீங்கன்னா பாய்மர கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம துடுப்பு வச்சு தள்ளிக்கிட்டே போக முடியாதுல்ல, பெரிய பெரிய கப்பல்ல நிறைய பேர் இருப்பாங்க, வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கும். துடுப்பு வச்சு தள்ளுறது அப்படின்றது வந்து இயலாத காரியம். துடுப்பு வச்சு மட்டும் தள்ளுறது அப்படின்றது இயலாத காரியம். நம்மளுக்கு கூடவே உதவி செய்யறதுக்காக பாய்மரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. இந்த பாய்மரத்தை கட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா காற்றோட திசை நோக்கி இந்த பாய்மரம் வந்து நகரும். அதுதான் வந்து என்னன்னா பாய்மர கப்பல்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான பாய்மரங்கள் வந்து தமிழர்கள் வந்து என்னன்னா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாய்மரங்கள் கட்டும் கயிறுகளும் பாத்தீங்கன்னா பல வகையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கு கயிறு, மூட்டங்கயிறு, இளங்கயிறு அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய கயிறு வகைகளும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாய்மரங்கள்ல அந்த பாயோட இணைச்சு கட்டுறதுக்காக வந்து என்னன்னா அந்த மரத்தோட இணைச்சு கட்டுறதுக்காக இந்த கயிறெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பாருங்க, கோடி பாய் கயிறு, இது எல்லாமே வந்து என்னன்னா கயிறு வகைகள்ல அந்த ஆஞ்சான் கயிறு அதெல்லாம் பார்த்தோம்ல, அந்த கயிறு வகைகள்ல சொல்லியிருக்காங்க. பாய்மர கப்பலோட பாய், கயிறு ஆகியவற்றை பழுது ஏற்படும் போது என்ன பண்ணாங்கன்னா மரப்பிசின் யூஸ் பண்ணி என்னன்னா அதை இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாய் மரத்திலேயோ பாய்மர கப்பலோட அந்த பாயோ இல்ல கயிறுலையோ பழுது வந்தா மரப்பிசின் கொண்டு என்னன்னா அதை இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிபாடல்ல சொல்லியிருக்காங்க. பரிபாடல் புத்தகத்துல இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ கப்பலோட உறுப்புகள், கப்பல்ல இருக்கிற சின்ன சின்ன உறுப்புகள் பத்தி பார்க்கலாம். கப்பல் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான உறுப்புகள் இருக்கு கப்பல்ல அப்படின்னு சொல்றாங்க. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கப்பல்ல இருக்கிற உறுப்புகள் போன்றவை வந்து என்னன்னா கப்பல் உறுப்புகள்ல சிலது அப்படின்னு சொல்றாங்க. கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம், கப்பலோட முதன்மையான உறுப்புன்னு எதை சொல்றாங்கன்னா அடிமரம். அதை வந்து எறா அப்படின்னு சொல்லுவாங்க. குறுக்கு மரத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பருமல்னு சொல்லுவாங்க. குறுக்கால குறுக்கால போட்டிருப்பாங்க இது மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக, அது பேரு பருமல் அப்படின்னு சொல்றாங்க. அடிமரம் பேரு எறா, குறுக்கு மரம் பேரு என்னன்னா பருமல் அப்படின்னு சொல்றாங்க. கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பல் வந்து என்னன்னா இப்ப கார்ல எல்லாம் ஸ்டியரிங் இருக்கிற மாதிரி கப்பலுக்கும் வந்து ஒண்ணு இருக்கும். அது திருப்ப திருப்ப தான் கட கப்பல் வந்து மூவ் ஆகும். அந்த க அந்த கருவி பேர் என்னன்னா சுக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். கப்பலை நில நிலையாக ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு பாத்தீங்கன்னா நங்கூரம். நங்கூரம் தான் கப்பலை நிலையா ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு சொல்றாங்க. சமுக்கு என்னும் ஒரு கருவியும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாத்திரம் என்னும் நூல் கூறுகிறது. கப்பல் சாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா சமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க கருவியை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவியாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது பாத்தீங்கன்னா காந்த ஊசி பொருத்தப்பட்டு திசை காட்டும்ல, அந்த மாதிரி ஒரு கருவியா இருக்கலாம். வடக்கு திசையை காட்டும் காந்த ஊசி அப்படின்னா அதை வச்சுதான் திசை என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கருவியா இருக்கலாம் இந்த சமுக்கு அப்படின்ற கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கப்பல் செலுத்துபவருக்கு வந்து என்னென்னலாம் பேர் இருக்கு பாருங்க. மாலுமி, மீகாமன், நீகான், கப்பலோட்டி இப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்கு கப்பல் செலுத்துறவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கப்பலை செலுத்தும் முறை, இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். காற்றின் திசையை அறிந்து பாத்தீங்கன்னா கப்பலை செலுத்தும் முறையை தமிழர்கள் வந்து நன்கு அறிஞ்சு வச்சிருந்தாங்க. காற்றோட திசையை வச்சுதான் கப்பலை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு சொல்றாங்க. உறவோன் அப்படின்னா வலிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். குளிர்ச்சி பொருந்திய இந்த கடல், நளி இரு, நளினா என்னன்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த குளிர்ச்சி பொருந்திய முன்னீர் அப்படின்னா கடல். இந்த குளிர்ச்சி பொருந்திய கடல்ல நாவாய் ஓட்டுபவன், கடல் கப் வந்து என்னன்னா கப்பல் ஓட்டுறாங்க. கப்பல் ஓட்டுறவங்க எப்படி வந்து ஓட்டுறாங்க அப்படின்னா ஒரு வலிமையானவங்களாம், உறவோன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வலிமையானவங்கன்னு சொல்றாங்கன்னா வலினா என்னது, காற்று அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வலி இந்த லீ வந்தா என்னன்னா காற்று அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். காற்று போகிற திசையை வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்னன்னா கப்பல் ஓட்டுறதுல சிறந்து விளங்கினாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. இன்னும் புறப்பாடல் அடிகளில் வெண்ணி குயத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்ககால புலவர் வந்து பாடியிருக்காங்க.
தமிழரோட கப்பல் ஓட்டுற திறத்தை பத்தி வியந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கடலில் காற்று வீசும் திசை, கடல் நீரோட்டங்களின் திசை ஆகியவற்றை தமிழர்கள் தம் பட்டறிவால் நன்கு அறிந்து அவற்றுக்கேற்ப உரிய காலத்தில் சரியான திசையில் கப்பலை செலுத்தினர். கடல்ல பாத்தீங்கன்னா காற்று எந்த பக்கமா வீசும் அந்த திசை, கடல் நீரோட்டம் எப்படி வந்து போகும் அந்த திசை எல்லாத்தையுமே தெரிஞ்சு தமிழர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நன்கு அறிந்து அவற்றுக்கேற்ப பாத்தீங்கன்னா உரிய காலத்தில் வந்து சரியான திசையில வந்து கப்பலை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. திசை காட்டும் கருவியை பயன்படுத்தியும் வானில் தோன்றும் விண்மீன்களின் நிலையை வைத்தும் திசையை அறிந்து கப்பலை செலுத்தினர். திசை காட்டுற கருவியை பயன்படுத்தினாங்க சில பேர். சில பேர் பாத்தீங்கன்னா வானத்துல நட்சத்திரங்கள் அதை வந்து என்னன்னா திசை காட்டுறதுக்கு வந்து என்னன்னா ஆஹ் ஒரு அறிகுறியா வச்சு என்னன்னா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் ஓட்டும் ஆளுமைகள் பாத்தீங்கன்னா சிறந்த வானியல் அறிவும் வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் ஓட்டுற ஆளுமைகள் கப்பல் ஓட்டுற கலையில மட்டும் இல்ல, சிறந்த வானியல் அறிவும் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கோள்களோட நிலையை வச்சு, இப்ப கோள்கள் வந்து என்னன்னா வானத்துல பாக்குற கோள்களோட நிலையை வச்சு எப்படி வந்து என்னன்னா இப்ப புயல் மழை ஏதாவது வந்து வருமா அந்த காலங்களையும் வந்து என்னன்னா கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு அறிவு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கடல் நீர் சிலப்ப பொங்கும் அந்த காலத்தை எல்லாமே தெரிஞ்சு என்னன்னா அவங்க கப்பலை வந்து செலுத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து என்னன்னா கப்பல் செலுத்துறவங்க கப்பல் கலை செலுத்துற கலையை மட்டும் இல்லாம வானியல் அறிவும் வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் பத்தி சொல்றாங்க. கடலில் செல்லும் கப்பல்களுக்கு பாத்தீங்கன்னா துறைமுகம் இருக்கும் இடத்தை வந்து காட்டுவதற்காக தான் வந்து என்னன்னா அந்த கலங்கரை விளக்கம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். உயரமான ஒரு கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கை கொண்டதால இது பேர் என்னன்னா வந்து என்னன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. களம் என்றால் பாருங்க கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. கரைதல் அப்படின்னா என்னன்னா அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கப்பலை அழைக்கிற விளக்கு அப்படின்றதால இது பேரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா கடல் ஆமைகள் பாத்தீங்கன்னா அதோட இனப்பெருக்கத்துக்காக தகுந்த இடம் தேடி என்னன்னா நீண்ட தூரம் வந்து பயணம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி செல்லும் வழியை வந்து என்னன்னா இப்ப என்ன பண்றாங்கன்னா செயற்கைக்கோள்கள் சேட்டிலைட் வச்சு என்னன்னா ஆராய்ஞ்சு பார்த்திருக்காங்க. அந்த மாதிரி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்னன்னா அவ்வழியில் உள்ள நாடுகளுடன் தமிழர்கள் வாணிக தொடர்பு கொண்டு இருந்ததை அறிய முடிகிறது. அந்த வழியில இருக்க நாடுகளோட எல்லாம் பாத்தீங்கன்னா பழந்தமிழர்கள் வாணிக தொடர்பு வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனவே பாத்தீங்கன்னா பழந்தமிழர்கள் பாத்தீங்கன்னா ஆமைகளையே வழிகாட்டிகளாக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கடற்பயணம் செய்யறதுக்காக ஆமைகள் வந்து அவங்க போகும்ல கரையை நோக்கி, அந்த மாதிரி வந்து என்னன்னா போயிட்டு இவங்க மத்த நாடுகளோட வாணிகம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கப்பல்ல ஆமைகள் வழிகாட்டியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க லெஃப்ட் சைட், பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் என்னன்னா வர இயலாது. பெரிய கப்பல்கள்லாம் துறைமுகத்துல கரைக்கு பக்கத்துல வர முடியாது. எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். ஏன்னா கப்பல்ல வர பொ கிட்டக்க வந்து என்னன்னா சிலப்ப மணல் வந்து அதிகமா இருந்துச்சாங்க அப்படின்னா மணல்ல பொதிஞ்சிரும் கப்பல். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன தோணிகள் எடுத்துட்டு போய் கப்பல்ல கொண்டு வந்த பொருள்களை வந்து என்னன்னா அதுல இறக்கிட்டு வந்து அந்த தோணிகள் தான் கரைக்கு வந்து என்னன்னா அந்த பொருள்களை சேர்க்கும். இது வந்து ஒரு பாட்டுல சொல்லியிருக்காங்க பாருங்க, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு பழ புறநானூறுல சொல்லியிருக்காங்க. களத்துல இருந்து என்னன்னா நம்ம இங்க இருந்து வாங்கிட்டு போன பொருள்களுக்காக பொற்பரிசம் பொண்ணா பொண்ணு வந்து என்னன்னா கொடுத்து வாங்குவாங்கல்ல, அவங்க பொற்காசு கொடுத்ததுன்னு வாங்குவாங்க. அந்த பொற்காசு எல்லாம் வந்து என்னன்னா களம் கப்பல்ல வந்து இருக்கான். அந்த கப்பல்ல இருந்து அந்த பொற்காசெல்லாம் எடுத்துட்டு வந்து என்னன்னா தோணி வந்து என்னன்னா கரை சேர்த்துச்சான் அப்படின்னு சொல்றாங்க. இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம நாட்டுல நம்ம நிறைய ஏற்றுமதி செஞ்சிருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்றுமதி அதிகமா செய்ய செய்யதான் நம்மளுக்கு நிறைய பொற்காசு கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. முற்காலத்தில் மத்தி பாத்தீங்கன்னா மக்கள் பயணம் செய்வதற்கு மட்டுமின்றி போர் புரியவும் கப்பல்கள் வந்து என்னன்னா பெரிதும் பயன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பொருள்களை ஏற்றி செல்லதான் கப்பல் வந்து யூஸ் பண்றோம். நம்ம பொருள்களை ஏற்றிட்டு போக தான் யூஸ் பண்றோம். ஏன்னா கப்பல் பயணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு விஷயம். இப்ப ஏரோப்ளேன்ல எல்லாம் அனுப்பணும் அப்படின்னா நிறைய காஸ்ட்லியா இருக்கும். கப்பல்ல வந்து அனுப்பும்போது வந்து என்னன்னா சீப்பான டிராவலா இருக்கும். அவற்றை வந்து என்னன்னா சரக்கு கப்பல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பொருள்களை ஏத்திட்டு வந்து வெளில போகுது இல்ல, வெளியில போய் ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரி பண்ற கப்பல்களை சரக்கு கப்பல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். போருக்கு பயன்படும் பெரிய கப்பல்களும் இருக்கு. நம்ம கிட்ட போருக்கு பயன்படுத்துற கப்பல்களும் இருக்கு. போர் சமயத்துல வந்து என்னன்னா அதையும் பயன்படுத்துவோம். இத்தகைய சீர்மிகு கப்பற்கலையை பாத்தீங்கன்னா நம் முன்னோர் நம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கப்பற்கலை அப்படின்ற ஒரு விஷயத்துல நம் முன்னோர்கள் சிறந்து விளங்கினாங்க அப்படின்றது நமக்கு பெருமை அளிக்கிற ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்தை வந்து முடிச்சிருக்காங்க. இந்த பாடத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கப்பற்கலை பத்தி பார்த்தோம். அதுல வந்து பழந்தமிழர்கள் எவ்வளவு சிறந்திருந்தாங்க, அதை எப்படி கட்டினாங்க, அதுல இருக்க உறுப்புகள்லாம் என்னன்னு பார்த்தோம். பாய்மரம் பாய்மரம் என்னென்ன பாய்மரம்லாம் இருக்கு அந்த வகைகள் பார்த்தோம். அதை கட்டுற கயிறு அதோட வகைகள் என்னன்னு பார்த்தோம். கப்பலை எப்படி செலுத்துற முறை அதை பத்தி பார்த்தோம். கலங்கரை விளக்கம் இது எல்லாத்தையும் பத்தியும் வந்து என்னன்னா இந்த பாடப்பகுதியில பார்த்திருப்போம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.